ஆனால் வெங்கடநாதரோ போகிறேன் என்ற ஒரே வார்த்தையை சொல்லிவிட்டு பந்த பாசத்தை துறந்துவிட்டு Sree Madam த்தை நோக்கி நடந்தார். இனி Pattabhishekam சந்நியாச ஆசிரமத்தை அடுத்த பாகத்தில் காணலாம். ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ காமாட்சி நமஹ. ஸ்ரீ குருப்யோம் நமஹ. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மந்த்ராலய மகான் பாகம் நான்கு. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. இந்த பகுதியில் Venkatanathar சந்நியாசம் ஏற்கும் காட்சி, பட்டாபிஷேக கட்டம் மற்றும் மூலராமரின் பெருமையை அறியலாம். Venkatanathar சந்நியாச ஆசிரமம் மேற்கொள்ள எண்ணி போகிறேன் என்ற ஒரு வார்த்தை சரஸ்வதி பாயிடம் சொல்லிவிட்டு வந்த பாசத்தை துறந்து Sree Madam நோக்கி நடந்தார். சாஷ்டாங்கமாக குருவின் பாதங்களில் விழுந்து வணங்கினார். என்ன வெங்கடநாதா, நான் சொன்னதை யோசித்தாயா என்று Guru Sudheendrar கேட்க, வந்துவிட்டேன் சுவாமி என்று பதில் சொன்னார் Venkatanathar. வந்துவிட்டேன் என்றால் முழுமையாக தங்களிடமே வந்துவிட்டேன் சுவாமி என்று Venkatanathar சொன்னார். மேலும் தான் முந்தைய இரவு பொழுதில் கலைவாணியின் தரிசனம், மூலமந்திரோபதேசம், ஸ்ரீராமர், ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ நரசிம்மர், வேதவியாசர் தரிசனம் தந்து ஆசி கொடுத்த விஷயமும் சொன்னார். Guru மிகவும் சந்தோஷப்பட்டார். இனி நான் என்ன செய்ய வேண்டும் குருவே, ஆணையிடுங்கள், அனுசரிக்கிறேன் என்று Venkatanathar சொல்ல, நீ எப்போதும் போல இரு வெங்கடநாதா, முதலில் உன் மகனுக்கு உபநயனம் செய்துவிடலாம் என்று Guru Sudheendrar சொன்னார். பிறகு நல்ல குறிப்பிட்ட சுப முகூர்த்தத்தில் லக்ஷ்மி நாராயணனுக்கு உபநயனம் நடத்தினார் Guru Sudheendrar. பொதுவாக உபநயனங்களில் பிரம்மோபதேசம் செய்வதற்கு முன்னால் அந்த உபநயனம் ஆகும் சிறுவனை சோமன் முதலிய தேவதைகளிடம் சிறுவனின் தந்தை ஒப்படைக்கும் விதத்தில் ஒரு சடங்கு நடக்கும். அதாவது ஒப்படைப்பது போல் பாவிக்கும் வண்ணம் இருக்கும் அந்த சடங்கு. ஆனால் இங்கேயோ இனி லக்ஷ்மி நாராயணனுக்கு தந்தையாக இருக்க முடியாததினால் உண்மையாகவே என் மகனை உங்களிடம் ஒப்படைக்கிறேன் என்று மனமுருகி Venkatanathar சொல்லவே அவையில் இருக்கும் அத்தனை பேரின் கண்களிலும் கண்ணீர் கசிந்தது, மனம் நெகிழ்ந்தது. இதை போன்ற பூணூல் கல்யாணம் கண்டிருப்போமா முன்னர்? அல்ல காணத்தான் முடியுமா சொல்லுங்கள். பாவனையாக ஒப்படைக்க செய்யப்பட வேண்டிய சடங்கு மெய்யாகவே ஒப்படைத்தது போலவே இருந்தது அந்த காட்சி. இனி அடுத்த கட்டமாக வெங்கடநாதரின் சந்நியாச ஸ்வீகாரம் மற்றும் Pattabhishekam பற்றி Guru யோசித்தார்.
Guru சுதீந்திரரின் மனதில் ஒரு அச்சம் இருந்து கொண்டே இருந்தது. இந்த வேங்கடநாதனை பக்குவப்படுத்தவே பல தெய்வங்கள் இறங்கி வந்தன. இவனோ பந்தங்களினால் கட்டுண்டப்பட்டவன். எப்படியோ ஒரு விதமாக Moolaramar இன் கிருபையினால் துறவரம் மேற்கொள்ள தீர்மானித்து வந்து உள்ளான். நல்லபடியாக உபநயனம் நடந்துவிட்டது. லக்ஷ்மி நாராயணன் சிறு பிள்ளை, அவனுக்கு ஒன்றும் புரியாது. வேங்கடநாதனுக்கு தன் மனைவி மீது பிரேமை அதிகம். அதே போலத்தான் சரஸ்வதி பாய்க்கும் இருக்கும். ஒருவேளை உணர்ச்சி வசப்பட்டு சந்நியாச வைபவம் செய்யும் சமயத்தில் விபரீதம் ஏதாவது நிகழ்ந்து விடுமோ என்று குரு எண்ணினார். அதனால் Kumbakonam த்தில் சந்நியாச வைபவம் Pattabhishekam செய்வது உச்சிதமில்லை என்று எண்ணி வேங்கடநாதரையும் மற்றோரையும் அழைத்து கொண்டு Thanjavur பயணமானார் ஸ்ரீ சுதீந்திரர். Thanjavur அடைந்த ஸ்ரீ சுதீந்திரர் வேங்கடநாதரை அழைத்து கொண்டு அரசர் ரகுபதி பூபாலிடம் சென்றார். அரசரும் பூரித்து போனார். அவ்வளவு அளவு கடந்த பக்தி ஸ்ரீ சுதீந்திரர் மீது கொண்டிருந்தார் அரசர். அரண்மனையில் ஸ்ரீ வேங்கடநாதருக்கு Pattabhishekam செய்ய வேண்டும் என்று சொன்னவுடன் அரசரின் ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. பட்டாபிஷேக நிகழ்விற்காக Thanjavur நகரமே திருவிழா கோலம் பூண்டது. வீதி எங்கும் மாவிலை தோரணங்கள், ஒவ்வொரு வீட்டின் முன் கண்ணை பறிக்கும் அழகான கோலங்கள், எங்கு பார்த்தாலும் மாவிலை தோரணங்கள். அரண்மனை வாசல்களிலும் தூண்களிலும் பச்சை பசேலென வாழை மரங்கள் கட்டப்பட்டு மங்களகரமாக காட்சியளித்தது. அரண்மனை முழுவதும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டது. வாசனை திரவியங்களான புனுகு, ஜவ்வாது, சந்தனம் போன்ற சுகந்த திரவியங்களால் அரண்மனை எங்கும் மெழுகப்பட்டன. எங்கும் நறுமணம் வீசிக்கொண்டே இருந்தது. Guru Sudheendrar சொன்ன ஒரு வாக்கியம், அதாவது நடக்கட்டும் வேங்கடநாதரின் Pattabhishekam என்ற அந்த ஒரு தெய்வீக வாக்கியத்தினால் அரண்மனையே தேவலோகமாக மாறிவிட்டது. மங்கள வாத்தியங்கள் எங்கும் முழங்கின. பக்தர்கள் கீர்த்தனைகள் பாட, பெண்மணிகள் பக்தி பாடல்கள் பரவசத்துடன் தேன் போல் இனிக்கும் வண்ணம் பாட, அரண்மனை எங்கும் தெய்வீக ஒலியினால் ஆரவாரமாக காட்சி தந்தது. பொதுமக்களும் அரண்மனை சிப்பந்திகளும் பம்பரமாய் சுழன்று வேலைகள் பார்த்து கொண்டனர். மங்களமான நேரம் நெருங்க நெருங்க எல்லோரின் இதயத்திலும் இனம் புரியாத பரவசம் பரவியது. சந்தோஷ தருணம், சங்கீதம், மங்கள வாத்திய கோஷம், நாம சங்கீர்த்தனைகள், வேத மந்திரங்கள் எங்கும் ஒலித்தன. பக்தர்களின் பாதங்கள் யாகசாலை பக்கம் அலைமோதியது. அப்படி ஊரே அங்கு கூடியிருந்தது. அதோ பாருங்கள், தேஜோமயமாய் ஸ்ரீ சுதீந்திரர் காணப்படுகிறார்.
ஸ்ரீ சுதீந்திரரின் அருகாமையில் தெய்வீக ஞான ஒளியுடன் ஸ்ரீ Venkatanathar. இந்த காட்சியை சற்று யோசித்து பாருங்கள். இரு தெய்வீக புருஷர்கள் உலக நலனுக்காக அருள் தருவதற்கென்றே உலவும் காட்சி. அனைவரின் மனதில் சந்தோஷ அலைகள். ஒவ்வொரு சடங்காக முறைப்படி நடந்து கொண்டே வந்தது. திவ்யமான முகூர்த்தம், மங்கள தருணம் வந்தே விட்டது. சாலிவாகன சகம் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஓராவது வருடம், ருத்ரோத்காரி வருடம், துர்மதி சம்வத்சரம், பால்குண மாதம், சுத்த த்விதீயை, சுபயோக சுபமுகூர்த்தம், காலை நேரம். வேத கோஷங்களும் மங்கள கோஷங்களும் சங்கமித்து ஓங்கி ஒலிக்க ஸ்ரீ ஸ்ரீ சுதீந்திர தீர்த்தர் ஸ்ரீ வெங்கடநாதருக்கு காஷாய வஸ்திரம் தந்த காட்சி அனைவரின் கண்களையும் பணித்தன. காஷாய வஸ்திரத்தில் வெங்கடநாதரை கண்டதும் மெய் சிலிர்த்தது. கொலு மண்டபத்தில் ஸ்ரீ ஸ்ரீ சுதீந்திரர் வெங்கடநாதருக்கு ரத்னாபிஷேகம் செய்து சந்நியாச ஆசிரமத்தை வழங்கி ஆசீர்வதித்தார். இந்த காட்சி காண கண்கள் கோடி வேண்டும். வெங்கடநாதருக்கு மந்திரோபதேசம் செய்து வைக்கும் நேரம் அனைவரின் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் பெருகியது. கனவில் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி கூறியபடி வெங்கடநாதருக்கு ஸ்ரீ ராகவேந்திர தீர்த்தர் என்ற மங்களகரமான நாமம் ஆசிரம பெயராக சூட்டினார் Guru Sudheendrar. புண்ணியமான தீர்த்தங்களால் கூடிய சங்கினால் அபிஷேகம் செய்து ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர தீர்த்தருக்கு தமது கமல மலர் கரங்களால் மகோன்னதமான மகா பட்டாபிஷேக வைபவத்தை ஸ்ரீ சுதீந்திரர் நிறைவேற்றி வைத்தார். ஸ்ரீ சுதீந்திர கர சரோஜ சஞ்சாத ಜಗದೊಳಗ ಪುನೀತ ರಾಘವೇಂದ್ರ ಗುರುರಾಯರ ಸೇವಿಸಿರೋ, ಸೌಖ್ಯದ ಜೀವಿಸಿರೋ, ರಾಘವೇಂದ್ರ ಗುರುರಾಯರ ಸೇವಿಸಿರೋ. ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரருக்கு ஆய கலைகள் அனைத்தையும் போதித்து சகல விதமான சாஸ்திர சுவடிகளையும் கொடுத்து ஸ்ரீ Moolaramar, ஸ்ரீ திக்விஜயராமர், ஸ்ரீ ஜெயராமர், ஸ்ரீ வியாசமுஷ்டி போன்ற புண்ணியமான புராதனமான விக்கிரகங்களையும் சாலக்கிராம வியாசரையும் கொடுத்து ஸ்ரீமடத்தின் பொறுப்புகள் அனைத்தையும் ஒப்படைத்து மன நிம்மதி அடைந்தார் Guru Sudheendrar. Pattabhishekam பெற்ற ஸ்ரீ ராகவேந்திரருக்கு Thanjavur அரசர் உட்பட பலரும் பாத பூஜை செய்வித்து காணிக்கைகளை கொடுத்து ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் ஆசியை பெற்று மன நிறைவு பெற்றனர்.
Moolaramar பூஜைக்காக சந்நியாச தீட்சை பெற வேண்டும் என ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில்தான் ஸ்ரீ Venkatanathar சந்நியாச தீட்சை ஏற்றுக்கொண்டார். இது நாம் பார்த்தோம். அப்படி என்ன பெருமை கொண்டது இந்த Moolaramar பூஜை? இந்த Moolaramar விக்கிரகத்தின் மகத்துவம் தான் என்ன என்று இனி பார்ப்போம். இந்த Moolaramar விக்கிரகம் எப்போதிலிருந்து பூஜிக்கப்பட்டு வருகிறது, இன்றளவும் இவ்வளவு சிறப்புடன் எதனால் விளங்குகிறது என்று நாம் அறிந்து கொள்வது மிகவும் அவசியம். ஸ்ரீமடத்தின் பிரத்யேக பூஜா தேவதை ஸ்ரீ மூலராம விக்கிரகம். இது சாதாரண விக்கிரகம் அல்ல, தங்கம் போல் மின்னும் தன்மை கொண்டது. பல மகத்துவங்கள் வாய்ந்த ரம்யமான விக்கிரகம் ஸ்ரீ Moolaramar விக்கிரகம். விஸ்வகர்மா எனப்படும் தேவலோக சிற்பியினால் இந்த Moolaramar விக்கிரகம் செய்யப்பட்டது. இந்த விக்கிரகத்தை வைத்துத்தான் ஆதியில் பிரம்மதேவர் ஸ்ரீ ராம பூஜையை செய்து வந்தார். பின்பு இதை ஜாபாலியிடம் சேர்த்தார். ஜாபாலியிடமிருந்து மூலராம விக்கிரகத்தை ஸ்ரீ பரமேஸ்வரர் தனது ராம பூஜைக்காக பெற்றுக்கொண்டார். இது போல பலரின் பூஜா தேவதையாக மாறி மாறி கடைசியாக கஜபதி வம்ச அரசர் ஒருவரின் ஆதிக்கத்தில் Moolaramar விக்கிரகம் வந்து சேர்ந்தது. அந்த கஜபதி வம்ச அரசனின் மகன் மிகவும் சிறியவன். இவருக்கு பிறகு அந்த சிறுவன்தான் பட்டம் ஏற்றுக்கொள்ள வேண்டியது. ஆனால் திடீரென கஜபதி அரசர் காலமானார். அந்த காலத்தில் இது போல ஒரு நிகழ்வு சம்பவித்து விட்டால் சிறு பிராயத்தில் இருக்கும் சிறுவன் தக்க பருவம் வரும் வரை வேறு ஒருவரை பிரதிநிதியாக நியமிப்பது ஒரு வழக்கம். இப்படி ஒரு சூழ்நிலை நேர்ந்ததால் அந்த காலங்களில் ஒரு பட்டத்து யானையிடம் நீர் நிரம்பிய குடத்தையும் ஒரு பூமாலையையும் கொடுத்து விடுவார்கள். அந்த விதத்தில் கஜபதி அரசன் இறந்தபோது பட்டத்து யானையிடம் நீர் குடமும் மாலையும் கொடுத்து அனுப்பினார்கள். அது வீதி வீதியாக திரிந்து சென்றது. யாரையும் தேர்ந்தெடுக்கவில்லை. பின்பு ஒரு குளக்கரை சென்று சுற்று முற்றும் பார்த்தது அந்த யானை. சற்று தூரத்தில் ஸ்ரீ Madhwachariar இன் சிஷ்யர்களில் ஒருவரான Sri Narahari Theerthar பக்தி பூர்வமாக நின்றிருந்ததைக் கண்டு அவர் அருகில் சென்று குடத்து நீரால் அவரை அபிஷேகம் செய்து மலர் மாலை சூட்டி அவரை அரசாட்சி பொறுப்புக்கு தக்கவராக தேர்ந்தெடுத்தது பட்டத்து யானை.
நரஹரி தீர்த்தரை சகலவிதமான ராஜ மரியாதையுடன் ஊர்வலமாக அரண்மனைக்கு அழைத்து வந்து அரசாட்சி பொறுப்பை ஒப்படைத்தனர். பன்னிரண்டு ஆண்டு காலம் நரஹரி தீர்த்தர் நேர்த்தியாக அரசாட்சி புரிந்து வந்தார். அதன் பிறகு கஜபதி அரசகுமாரன் தக்க வயதினை அடையவே அவனிடம் ராஜ்ய பரிபாலனத்தை ஒப்படைத்து அவனுக்கு முடிசூட்டினார் நரஹரி தீர்த்தர். தன் நாட்டிலிருந்து விடைபெறும் சமயத்தில் Sri Narahari தீர்த்தரின் சேவையை பாராட்டி கஜபதி அரசகுமாரன் அவரை வணங்கி, சுவாமி, தங்களின் சேவை மகத்தானது. தாங்கள் சந்நியாசியாக இருந்தும் நாட்டை மிகவும் திறமையாக அரசாட்சி செய்து வந்தீர்கள். இதற்கு ஈடாக இந்த நாட்டையே தங்களுக்கு தரலாம் சுவாமி என்றதும் அதற்கு நரஹரி தீர்த்தர் சொன்னார். வேண்டாமப்பா, எனக்கெதற்கு நாடெல்லாம் என்று Guru சொல்ல, பொன்னும் பொருளும் சமர்ப்பிக்கிறேன் சுவாமி என்று அரசகுமாரன் சொன்னதும், நானோ சந்நியாசி, எனக்கெதற்கப்பா நாடு பொன் பொருள்? ஆனால் எனக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருள் உன் கஜானாவில் இருக்கிறதப்பா, அது மட்டும் தான் எனக்கு வேண்டும் என்று நரஹரி தீர்த்தர் சொன்னார். அரண்மனை கஜானா நீங்கள் அரசாட்சி திறமையாக செய்ததால் தான் நிரம்பி வழிகின்றது. கேளுங்கள் சுவாமி, என்ன வேண்டும் என்று அரசகுமாரன் கேட்க, இந்த ஆட்சி என்பது இறைவன் எனக்கு தந்த பணி. அந்த இறைவனின் வேலையை தொடர எனக்கு உனது கஜானாவில் உள்ள ஸ்ரீ Moolaramar விக்கிரகம் வேண்டும் என்று Guru கேட்க, சகல மரியாதையுடன் நரஹரி தீர்த்தரிடம் மூலராம விக்கிரகத்தை அரசகுமாரன் ஒப்படைத்தான். நரஹரி தீர்த்தர் மூலராமரை பெற்றுக்கொண்டு ராஜ்யத்தின் எல்லை தாண்டும் சமயம் கஜபதி அரசகுமாரன் மூலராம விக்கிரகத்தை மீண்டும் தன்னிடம் தந்து விடுமாறு மன்றாடினான். ஏனப்பா தானமாகவும் பரிசாகவும் தந்த மூலராம விக்கிரகத்தை கேட்கிறாய் என்று நரஹரி தீர்த்தர் கேட்க, இந்த விக்கிரகம் உங்களுக்கு ஒப்படைத்த சிறிது நேரத்திலேயே அரண்மனை கஜானா பற்றி எரிய ஆரம்பித்து விட்டது குருவே என்று கஜபதி அரசகுமாரன் சொன்னான். அப்படியா, சரி, ஸ்ரீ Moolaramar விக்கிரகத்தை நீயே எடுத்துச் செல் என்று நரஹரி தீர்த்தர் சொன்னதும் அரசகுமாரன் மூலராமரை எடுக்க பலவாறாக முயன்றான். அவனால் மூலராம விக்கிரகத்தை அசைக்க கூட முடியவில்லை. பல வழிகளில் முயன்றான். யானையை கூட கட்டி இழுத்து பார்த்தான். சிறிதளவும் அசையவில்லை.
என்ன சுவாமி இந்த சோதனை என்று அரசன் கேட்டபோது, கவலைப்படாதே, ஸ்ரீ Moolaramar இருக்க வேண்டிய இடம் இனி உன் கஜானா இல்லை என்பது உனக்கு புரிகிறதா? எல்லாம் ஸ்ரீராமரின் செயல். இதோ இந்த மந்திராட்சதையை எடுத்துச் சென்று கஜானாவில் போடு, எல்லாம் சரியாகிவிடும். அரசகுமாரனும் Guru சொன்னபடி மந்திராட்சதை போட்டவுடன் முன் போலவே கஜானா ஆகிவிட்டது. Guru அரசரிடம் சொல்கிறார், எல்லாம் ஸ்ரீ Moolaramar அனுக்கிரகம். இந்த விக்கிரகத்தை எப்பேற்பட்ட மகான்கள் எல்லாம் பூஜித்து இருக்கிறார்கள் தெரியுமா? இன்னும் எத்தனையோ மகான்களால் பூஜிக்கப்பட வேண்டி இருக்கிறது. அரசகுமாரனையும் அவனின் ராஜ்யத்தையும் ஆசீர்வதித்த பின்பு Sri Narahari Theerthar தனது ஆச்சாரியரான ஸ்ரீ மத்வாச்சாரியரிடம் தங்கம் போல் மின்னும் மூலராமரை ஒப்படைத்தார். ஸ்ரீ Moolaramar Madhwachariar ஆல் பூஜிக்கப்பட்டு அவரை அடுத்து பின் தொடர்ந்து வந்த பீட்டாதிபதிகளாக விளங்கிய ஆச்சாரியர்களாலும் ஆராதனை செய்யப்பட்டு அதன் பின்னர் ஸ்ரீ ராகவேந்திர தீர்த்தர் பீட்டாதிபதி ஆனதும் அவராலும் அபிஷேக அர்ச்சனைகள் செய்யப்பட்டு ஸ்ரீ Moolaramar விக்கிரகம் ஸ்ரீ மந்த்ராலய ஸ்ரீமடத்திலேயே நிரந்தரமாக இருந்து வருகிறது. தற்போதும் ஸ்ரீ Raghavendrar ஆல் அதிகாலையில் ஸ்ரீ Moolaramar பூஜை அனுஷ்டிக்கப்படுவதாக நம்பப்படுகிறது. அப்படி ஸ்ரீ ராகவேந்திர தீர்த்தரால் செய்யும் ஸ்ரீ Moolaramar பூஜையை நம் சாதாரண கண்களால் காண முடியாவிட்டாலும் manthralayam செல்லும் ஒவ்வொருவரும் தினசரி சுமார் பதினோரு மணிக்கு மேல் தற்சமயம் பீட்டத்தில் இருக்கும் ஸ்ரீ சுவாமிகளான ஸ்ரீ சுபுதேந்திர தீர்த்தரால் விமர்சையாக நடத்தப்படும் ஸ்ரீ Moolaramar பூஜையை காண வேண்டியது அவசியங்களுள் தலை சிறந்த அவசியமாகும். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனி ஸ்ரீ மூலராமோ விஜயதே. இனி அடுத்த பகுதியில் ஸ்ரீ ராகவேந்திர தீர்த்தரின் பெருமைகளையும் மகிமைகளையும் பார்ப்போம். ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.